Hello friends, welcome to etender Tamil. இன்றைக்கி நம்ம சிபிடபிள்யூடி டெண்டர் போர்ட்டலுக்கு என்னென்ன பேசிக் டிரைவர்ஸ் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ நம்ம சிபிடபிள்யூடி இ டெண்டர் அப்படின்னு டைப் பண்ணோம்னா அந்த டெண்டர் போர்ட்டலுக்கு ரீடைரக்ட் பண்ணும். ஸோ இதில் e e tender dot C P W D dot G O V dot I N இது அஃபிஷியல் லிங்க். ஸோ இப்போ நம்மளுக்கு டிரைவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே டவுன்லோட்ஸில் இருக்கும். ஸோ டவுன்லோட்ஸில் C P W D E M signer Windows O S setup file அப்படின்னு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு சிஸ்டம் ரெக்குயர்மெண்ட்ஸ், நீங்கள் ஒரு டெண்டர் போடணும் அப்படின்னா உங்களோட பேசிக் சிஸ்டம் ரெக்குயர்மெண்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது. ஸோ நம்ம சிஸ்டம் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளிக் பண்ணால் நம்மளுக்கு என்னென்ன ரெக்குயர்மெண்ட் வேணும் அப்படின்னு. ஸோ ஒன்று வந்து ஹார்ட்வேர், அதுக்கப்புறம் சாஃப்ட்வேர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் யூஸருக்கும் சரி வெண்டார் யூஸருக்கும் காமனாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சிஸ்டம் ரெக்குயர்மெண்ட்ஸ், ஹார்ட்வேர் எல்லாமே காமனாக தான் இருக்கும் போத் டைப்ஸ்க்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இஎம் சைனர் இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. Then digital signature class three signature combo வச்சுருக்கணும். நீங்கள் சிக்னேச்சர் வித் என்கிரிப்ஷன் சர்டிஃபிகேட்டோட வச்சுருக்கணும். So then minimum hardware and software requirement பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலாக இது வந்து core two duo base computer இருந்தாலே போதும் அப்படின்னு தான் இருக்குது. So RAM one G B, hard disk வந்து மினிமம் டென் ஜிபியே இருந்தால் போதும். நெட்வொர்க் கனெக்டிவிட்டி நீங்கள் ஒய்ஃபை ஆர் எனி மீடியமாக இருக்கலாம். ஸோ இல்லை நீங்கள் மோடம் பேஸ்டு கனெக்ட் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இதுதான் பேசிக் சிஸ்டம் ரெக்குயர்மெண்ட்ஸ். ஸோ அதில் workable input and output device சொல்லியிருக்காங்க. ஸோ ஐஓங்கிறது எதுவும் இல்லை, கீபோர்ட், மவுஸ், தென் நம்ம டிஎஸ்சி கீ ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ then software requirements அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் சிஸ்டம் எது எதில் ரன் ஆகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. Windows eight, eight point one, ten அப்படின்னு. ஸோ ஆக்சுவலாக விண்டோஸ் செவன்லேயும் நல்லா தான் ஒர்க் ஆகும். ஸோ வெப் ப்ரௌசர் அப்படின்னா Internet Explorer eleven or above recommended, Mozilla Firefox அதோட series forty seven or above recommended, குரோம்ஸில் வந்து எல்லா வேர்ஷன்ஸ்லேயும் ஓப்பன் ஆகும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இதுதான் hardware and software requirements. So department users வந்து டிஎஸ்சி மேப் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. நம்மளுக்கு வந்து நம்ம வெண்டார் ரிஜிஸ்ட்ரேஷனில் நம்ம வந்து மேப் பண்ணுவோம். ஸோ வெண்டார் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது ஒரு வீடியோவில் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம டிஎஸ்சி ஆல்ரெடி மேப் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம லாகின் பண்ணுவோம். ஸோ அந்த டிஎஸ்சி வந்து நம்ம மேப் பண்ணுறக்கே நம்மளுக்கு அந்த இஎம் சைனர் அப்படிங்கிற டூல் நம்மளுக்கு தேவை. ஸோ நம்ம சிபிடபிள்யூடி அந்த இஎம் சைனர் நம்ம இன்ஸ்டால் பண்ணிடலாம். ஸோ இதுதான் ரெக்குயர்மெண்ட்ஸு. ஸோ இதெல்லாமே இருக்குன்னா நம்ம சைனர் நம்ம இன்ஸ்டால் பண்ணிடலாம். ஸோ இதெல்லாம் தான் பேசிக் ரெக்குயர்மெண்ட்ஸ். இது எல்லாமே ஓகேனா நம்ம சிபிடபிள்யூடி சைனரை வந்து இன்ஸ்டால் பண்ணிடலாம். ஸோ இன்ஸ்டால் பண்ணால் அதை வந்து ரியாக்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு பேக் அண்ட் டிரைவர்ஸ் வேணும், ஜாவா டிரைவர்ஸ் வேணும்.
ஸோ அது எங்கேருந்து நம்ம ஈஸியாக டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். ஸோ நம்ம இது என்ன ரெக்குயர்மெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்துட்டோம். ஸோ சிபிடபிள்யூடி இஎம் சைனரை நம்ம அந்த ஓஎஸ் செட்டப் ஃபைலை நம்ம இன்ஸ்டால் பண்ணுறோம். சிபிடபிள்யூடி இஎம் சைனர் அதோட செட்டப் வந்து பார்த்திங்கன்னா இங்கே டவுன்லோட்ஸில் இருக்குது. ஸோ டவுன்லோட்ஸில் இங்கே செகண்ட் ரோவில் இருக்குது. ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணால் டவுன்லோட் ஆயிரும். So downloads then second row. So உங்களுக்கு இஎம் சைனர் வந்து டவுன்லோட் ஆகிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு இஎம் சைனரோட செட்டப் இங்கே இருக்குது, இன்ஸ்டா விண்டோஸ் இன்ஸ்டாலர் அப்படிங்கிறது. ஸோ நம்ம டபுள் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு நீங்கள் ஓகே அப்படின்னு கொடுத்தது அது வந்து ஹிடனில் போயிடும். ஸோ நீங்கள் இந்த கீழே வந்து டவுன் சைடில் பார்த்தீங்கன்னா அப்பேரோ மார்க் இருக்குது, ஹிடன் ஐகான்ஸ். ஸோ அதை கிளிக் பண்ணி இஎம் சைனர் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது சர்வர் கூட கனெக்ட் ஆயிரும் பேக் எண்டில். ஸோ இதோட டிஃபால்ட் கான்ஃபிகரேஷன் போர்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா two one three zero. So இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சம் எரர் ஃபேஸ் ஆகுது. Some errors like port binding failed may not be assignable to a specific web socket. So நம்மகிட்ட இருக்க சாக்கெட்டை வந்து இந்த டூ ஒன் த்ரீ ஜீரோங்கிற போர்ட்டுக்கு வந்து அதை அட்டாச் பண்ண மாட்டேங்குது. ஸோ இதுதான் port binding error அப்படிங்கிறான். ஸோ இதை சால்வ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஈஸி ஸ்டெப் இருக்குது. ஸோ அது வந்து நம்ம போர்ட்டல்லேருந்தே நம்ம அதை அரைவ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே போர்ட்டலில் பார்த்தீங்கன்னா ஸோ கீழே வந்து வெண்டார் மேனுவல் அப்படின்னு இருக்குது. ஸோ நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா வெண்டார் மேனுவல் டவுன்லோட் ஆயிரும். நம்ம ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம் இப்போ தான். So vendor manual e tender. So நீங்கள் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த டெண்டர் பற்றின ஃபுல் டீட்டெயில்டு ப்ராசஸ் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் என்னென்ன எரர்ஸ் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னு எல்லாமே. ஸோ இங்கே five point two point two பாருங்கள், port binding issue அப்படின்னு இருக்குது. ஸோ நம்ம கிளிக் பண்ணதும் நம்மளுக்கு அதை ரீடைரக்ட் பண்ணிடுச்சு. ஸோ இங்கே ஸ்டெப் ஒன், ஒரே ஸ்டெப்பு தான் இதுக்கு இஷ்யூ சால்வ் பண்ணுறதுக்கு. நம்ம five point two point two click பண்ணுறோம். ஸோ இங்கே ஒரு இது வேல்யூ கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது நம்ம ஜஸ்ட்டு காப்பி பேஸ்ட் பண்ணணும். So copy and paste. So நம்மளுக்கு எதுவுமே வரல. ஸோ ஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா port binding error அப்படின்னு தான் வருது. ஸோ இதுக்கு அதர் சப்போர்ட்டிங் டிரைவர்ஸ் இருக்குது, ஜாவா. ஸோ இந்த ஜாவா பற்றின டீட்டெயில் வந்து சிபிஎல்டி போர்ட்டல் எதுவுமே கொடுத்துருக்க மாட்டாங்க, நம்ம பப்ளிக் டொமைன்லேருந்து எடுத்துக்கணும். ஸோ அது வந்து எவ்வளோ ஈஸியாக எடுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் சிபிபி போர்ட்டல் இருக்குது, சென்ட்ரல் ப்ரொக்யூர்மெண்ட் போர்ட்டல் இருக்குது. So C P P portal.
ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி என்ட்ரு பண்ணிங்கன்னா நீங்கள் வர ஃபஸ்ட் லிங்க்கு. ஸோ இதில் ரெண்டு மூணு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, ரெண்டு மூணு இல்லை நிறையவே மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட் லிங்க்குள்ளே போயிட்டு ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த டவுன்லோட்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜேஆர்இ எயிட்டு டவுன்லோட் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஜேஆர்இ டவுன்லோட்னு ஒன்று இருக்குது. ஸோ இது நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு டேரெக்டாக டவுன்லோட் ஆயிரும். ஸோ இந்த ஜேஆர்இ டவுன்லோட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இது வந்து வேறு பேஜ்க்கு உங்களுக்கு ரீடைரக்ட் பண்ணும். நான் எதை வச்சு டேரெக்டாக டவுன்லோட் ஆகும்னு சொன்னேன்னா இங்கே டாட் இஎக்ஸ் எக்ஸிக்யூட்டபிள் ஃபைல் இருக்குது. ஸோ இது வந்து டேரெக்டாக ஒரு சாஃப்ட்வேரோட செட்டப்பு. ஸோ அப்படியே டவுன்லோட் ஆயிரும். இது பாருங்கள், இது வந்து இண்டெக்ஸ் டாட் ஜேஎஸ்பிக்கு வந்து ரீடைரக்ட் பண்ணுது. ஸோ அதான் நம்மளுக்கு இங்கே ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ இது டிஃபால்ட்டாக உங்களுக்கு வந்து வேறு லேங் கண்ட்ரியில் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி உங்களோட பர்டிகுலர் லொக்கேஷன் அது ஆட்டோமேட்டிக்காக ஐடென்டிஃபை ஆகும். இல்லைன்னா நம்ம வந்து இந்தியா அப்படின்னு சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணதும் இங்கே உங்களுக்கு நிறைய வேர்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்மளுக்கு இதுதான் தேவை, ஜேடிகே டுவெண்ட்டி ஃபோர். ஸோ அதில் மேக் ஓஎஸ்னு மேக் ஓஎஸ் சூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விண்டோஸ். ஸோ விண்டோஸ் கிளிக் பண்ணதும் கம்ப்ரஸ்டு ஆர்கைவ் வேண்டாம், இன்ஸ்டாலர் கிளிக் பண்ணிக்கோங்க. So two zero five M B வருது. ஸோ நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன், அதனால தான் உங்களுக்கு அதை ரீடைரக்ஷன் மட்டும் காமிச்சேன். ஸோ எனக்கு இங்கே டவுன்லோட் ஆகிருக்கு பாருங்கள். ஒன்று வந்து ஜாவா அந்த ஃபஸ்ட் கிளிக்கில் வந்து டேரெக்டாக இன்ஸ்டால் ஆயிடுச்சு. ரெண்டாவது இந்த ஜேடிகே டுவெண்ட்டி ஃபோர். ஸோ இது ரெண்டுமே நீங்கள் வந்து சிஸ்டமில் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெண்டுமே பேசிக் ரெக்குயர்மெண்ட். இது இருந்தால் தான் உங்களுக்கு சிபிஎல்டி இஎம் சைனர் அப்படிங்கிறது ரியாக்ட் ஆகும், உங்களுக்கு ப்ராப்பராக அது சேனல் வந்து ஒர்க் ஆகும், அந்த port binding error issue வராமல் இருக்கும். பட் இருந்தாலும் நமக்கு still now port binding error வருது. அப்படி எதுவும் நீங்கள் திருப்பியும் வந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சிஸ்டமை வந்து ரீஸ்டார்ட் பண்ணால் போதும். நீங்கள் சிஸ்டமை ரீஸ்டார்ட் பண்ணாலும் சம்டைம்ஸ் அகைன் திருப்பி அந்த எரர் வரும். ஜஸ்ட் நம்ம அந்த அந்த வெப் அட்ரஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா, ஒன் டூ செவன் டிஃபால்ட்டு சர்வரோடது. ஸோ அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு போர்ட் பைண்டிங் வந்து அசைன் ஆயிரும். ஸோ இப்போ தான் கீ இன்சர்ட் பண்ணுறேன். கீ இன்சர்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு பாப்பப் வருது. ஸோ நம்ம இதுக்கு டிரைவர்ஸ் எதுவுமே நம்ம ஒன்றும் இன்ஸ்டால் பண்ணலை. ஸோ ஜஸ்ட் நீங்கள் இதை போய் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த டிரைவர் செட்டப் ஃபைல் வரும். ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு ஃபினிஷ் அப்படின்னு கொடுத்தது பார்த்தீங்கன்னா அது எப்பவுமே அதோட நேச்சர் டிஃபால்ட்டாக ஹிடன் ஐக்கன்ஸில் தான் போகும். ஸோ கீழே ரைட் சைட் கார்னரில் ஸோ நம்மளுக்கு அந்த கீயோட அந்த நேம் வருது, டெக்னிக்கல்.
கீயோட ஹைப்பர் பிகேஐ டோக்கன். ஸோ இதை நம்ம லாகின் பண்ணி பாஸ்வேர்ட் போட்டோம்னா உள்ளே போயிடும். நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு அந்த port binding error தான் நம்ம சால்வ் பண்ணணும். ஸோ இங்கே பாருங்கள், port binding error வந்துகிட்டே இருக்குது. ஸோ நான் இப்போ வந்து சிஸ்டமை வந்து ரீஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சிஸ்டமை ரீஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏன்னா இப்போ தான் டிரைவர்ஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் நான் ரீஸ்டார்ட் பண்ணல. ஸோ ரீஸ்டார்ட் பண்ணால் தான் ஆக்சுவல் இஷ்யூ சால்வ் ஆயிருக்கா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ நம்ம கிளிக் பண்ணது பாருங்கள், இஎம் சைனர் வந்து டிஃபால்ட் ஸ்டார்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. நம்ம ஓகேன்னு கொடுக்குறோம். ஓகேன்னு கொடுத்தது ஹிடன் ஐக்கான்ஸ்க்கு போயிடும். ஸோ ஹிடனில் போய் நம்ம அதை டபுள் கிளிக் பண்ணுறோம். ஸோ ரன் ஆகிறப்ப நம்மளுக்கு இந்த டைம் வந்து port binding error எதுவுமே வரலை. ஸோ நம்ம வந்து போர்ட்டலில் வந்து லாகின் பண்ணி பார்க்கலாம். C P W D E tender. So user name, password, captcha captcha போட்டு நம்ம சைன்இன் கொடுத்தோம்னா உங்களுக்கு டெண்டர் கீக்கு பாப்பப் வரும். நம்ம சைன்இன் அப்படின்னு கிளிக் பண்ணோம்னா not no கொடுத்துக்கலாம். ஸோ ஃபார் உங்களுக்கு நெக்ஸ்ட் இதுக்கு ரீடைரக்ட் பண்ணுற கேட்கும். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சம்டைம்ஸ் டிஃபால்ட்டாகவே அது பாப்பப் ஆகும். அப்படி ஆகலைன்னா நம்மளுக்கு கீழே இருக்கும், இது இந்த பென்குயின் சிம்பிள் இருக்குது பாருங்கள், இதை கிளிக் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஹிடன் ஐக்கன்ஸில் கிளிக் பண்ணணும். ஸோ நம்மளுக்கு கீழே இருக்குது. ஸோ இது கிளிக் பண்ணால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சிவில் டிசைனர் ஓப்பன் ஆயிடுச்சு. இதை கொடுத்துட்டு ரெஜிஸ்டர் அப்படின்னு கொடுத்ததும் உங்களோட சீக்ரெட் பின் கேட்கும். ஸோ இது வந்து ஃபஸ்ட் டைம் மட்டும்தான் கேட்கும். ஒன்ஸ் நீங்கள் கழட்டிட்டிங்கன்னா திருப்பி இன்சர்ட் பண்ணுறப்ப இந்த பின் கேட்கும். ஓகே, நம்மளுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ port binding error பாருங்கள், சால்வ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு எரர் ரைஸ் ஆயிருக்கு. ஸோ நம்மளுக்கு அதுக்கப்புறம் சாக்கெட் வந்து ஆட்டோமேட்டிக்காக சால்வ் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு port binding error வந்துச்சுன்னா ஜஸ்ட்டு நீங்கள் வெண்டார் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வெண்டார் மேனுவல் போய்க்கோங்க. port binding error வந்துச்சுன்னா வெண்டார் மேனுவல் போய்க்கோங்க. ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா five point two point two. So நீங்கள் அது மேலேயே வச்சு கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பேஜுக்கு போயிடும். ஸோ அங்கே இருக்க அட்ரஸை நீங்கள் copy and next to the page, நம்ம போர்ட்டல் லாகினோட நெக்ஸ்ட் பேஜில் அந்த web address, server address one two seven point zero point zero point one is to two one three zero port. So இதை வந்து நீங்கள் காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாங்க. காப்பி பேஸ்ட் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த port binding error வந்து கிளியர் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி etender பற்றின உங்களுக்கு எது கொரிஸ் இருக்குது, எது சப்போர்ட் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டிஎஸ்சி கீ எதுவும் ரெக்குயர்மெண்ட் இருக்குது அப்படின்னாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி இ முத்ராவில் பார்ட்னராக இருக்கேன். உங்களுக்கு வித்தின் டேயும் கூட உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி போர்ட்டல்லையும் உங்களுக்கு பாஸ்வேர்டு எல்லாமே ரீசெட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துடலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். Not only C P D tender portal, C P P central procurement போர்ட்டலில் நிறையா இருக்குது. ஆல் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குது, பப்ளிக் செக்டர் யூனிட்ஸ் இருக்குது. ஸோ ஐஓசி, இஸ்ரோ அந்த மாதிரி நிறையா கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸும் இருக்குது. ஸோ அதுலேயும் நிறைய டெண்டர் சப்போர்ட்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ then அடுத்தது ஜெம் போர்ட்டல். ஸோ ஜெம்மில் bidding, L one comparison, so எல்லாமே பண்ணி கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த ரெக்குவயர்மெண்ட்ஸ் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். அதே மாதிரி E P F O and E S I registration and monthly filing, அது ரிலேட்டட் எது ரெஜிஸ்ட்ரேஷன் தேவைப்பட்டாலும் சரி, மந்த்லி ஃபைலிங் எதுவும் ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்குது, அசிஸ்டன்ஸ் வேணும், எதுவும் டவுட்ஸ் கிளாரிஃபிகேஷன் வேணும்னா.